வணக்கம். ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு மோடி ட்ரம்புக்கு இடையான விரிசல் எந்த அளவிற்கு பெரிய சிக்கலை உண்டு பண்ணியிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு நல்லா தெரியும். மோடி என்ன பண்றதுன்னு தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார். RSS என்ன செய்வது என்று தெரியாமல் புலம்பிக் கொண்டிருக்கிறதெல்லாம் நம்ம தினமும் செய்திகளின் மூலமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். போதாக்குறைக்கு அமெரிக்காவினுடைய மிக முக்கியமான அரசு துறை சார்ந்த அதிகாரிகள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அறிக்கைகளை வெளியிட்டு மோடியையும் RSSையும் மிகப்பெரிய அளவில் சிக்கலுக்குள்ளாக்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் தான் ரிலையபிள் சோர்ஸ்லேருந்து, நம்பத்தகுந்த வட்டாரங்களிலிருந்து ஒரு செய்தி ஒன்று வெளிவந்திருக்கிறது. விரைவில் பஜ்ரங் தள் என்று சொல்லக்கூடிய அமைப்பிற்கு அமெரிக்கா தடை விதிக்கப் போகிறது என்பது. இப்போ உடனே இதை கேட்கக்கூடிய RSS சங்க பரிவார கும்பலை சார்ந்தவெல்லாம் கீழே வந்து நம்மள்கிட்ட பேசுவான். இதனால எல்லாம் என்னடா ஆக போகுது, நாங்கள் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமாடா, எங்களை எதுவும் பண்ண முடியாதுடா அப்படிங்கிற மாதிரிலாம் அவனுங்க சொல்ல போகிறானுங்க. ஆனால் பஜ்ரங் தள் என்று சொல்லக்கூடிய அமைப்பை அமெரிக்கா தடை செய்தால் என்ன நடக்கும்னு நான் RSS காரனுக்கு சொல்லித்தரேன். பஜ்ரங் தள் அமைப்பில் இந்தியாவில் இருக்கக்கூடிய பாஜக கட்சியை சார்ந்த பல எம்பிக்கள், எம்எல்ஏக்கள், முதலமைச்சர்கள், ஏன் மோடி உட்பட பல பேருக்கு நெருக்கமான தொடர்பு உண்டு. அவர்களெல்லாம் பஜ்ரங் தளை ஆதரிக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். பஜ்ரங் தளை அமெரிக்கா தடை செய்யும் பட்சத்தில் மோடியால் இனிமேல் இந்தியாவை விட்டு வேறு நாடுகளுக்கு பயணம் செய்ய முடியாது. ஏன்னா உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், அமெரிக்கன் அலையன்ஸ் பார்ட்னர்ஸ் இல்லையா, அதில் ஆஸ்திரேலியா இருக்கு, கொரியா இருக்கு, ஐரோப்பிய நாடுகள் இருக்கு, அரபு நாடுகள் இருக்கு, பல்வேறு நாடுகள் இருக்கு. உலகில் இருக்கிற மிக முக்கியமான நாடுகள் எல்லாமே அதுக்குள்ள இருக்கு. அப்ப பஜ்ரங் தள் அமைப்பிற்கு அமெரிக்கா தடை செய்யும் பட்சத்தில் அந்த அமைப்போடு தொடர்புடையவர்களாக இருக்கக்கூடிய மோடி உட்பட, இந்தியாவுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட, இந்தியாவுடைய பாஜக முதலமைச்சர் உட்பட எல்லோருக்குமே உலகளாவிய தடை விதிக்கப்படும். எங்கேயும் இவனுங்க போக முடியாது. அதுக்கப்புறம் பெரிய சிக்கலுக்குள்ளாகிறது. இன்னும் கூடுதலாக நான் உங்களுக்கு சொல்றதா இருந்தா ஒரு செய்தியை சொல்றேன். 2018 சிஐஏன்னா உங்களுக்கு தெரியும், அமெரிக்காவினுடைய ஒரு உளவு அமைப்பு. அவன் என்ன சொல்றான், ஒரு லிஸ்ட் ஒன்றை வந்து வெளியிடுறான், உலகத்தினுடைய பயங்கரவாத செயல்களில் ஈடுபடக்கூடிய அமைப்புகளுடைய பட்டியல். அதுல என்ன பண்ணா, முக்கியமான இடத்துல பஜ்ரங் தள் அமைப்பு இருக்கு. பஜ்ரங் தள் அமைப்பு கிறிஸ்தவர்களுக்கு எதிராக நடத்திய வேட்டைகள் அல்ல அவர்களுக்கு எதிராக நடத்திய அநீதிகள் தொடர்பாக அல்ல அந்த பட்டியலில் அன்றைக்கு அவர்கள் இடம் பிடித்தது. அன்றைக்கு பஜ்ரங் தள் இடம் பிடிப்பதற்கு மிக முக்கியமான காரணம், இரண்டாவது முறையாக மோடி ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு பசுவினுடைய பெயரில் முஸ்லிம் மக்களின் மீது மிக கொடூரமான தாக்குதல்கள் இந்தியா முழுவதும் பஜ்ரங் தள் அமைப்பால் நடத்தப்பட்டது.
உங்களுக்கெல்லாம் தெரியும், நம்ம மறந்துடவே முடியாது. அக்லக் விஷயமெல்லாம் நம்ம மறந்துடவே முடியாது இல்லையா? சாதாரணமாக ஒரு வீட்டில் ஒரு இஸ்லாமிய மனிதருடைய வீட்டினுடைய கிச்சனில் போயிட்டு நீ இந்த கறி சமைச்சு சாப்பிட்றேன்னு சொல்லி அடித்து கொல்லக்கூடிய நிகழ்வை நம்ம பார்த்தோம். சாதாரணமாக ஒரு ஏழை மனிதன், ஏழை இஸ்லாமிய மனிதன் ட்ரெயினில் பயணம் செஞ்சுட்டு இருக்கிற அவர் மாட்டிறைச்சி வைத்திருந்தார் என்பதற்காக பஜ்ரங்கதள் அமைப்பை சார்ந்தவர்கள் அவர்கள் அடித்து கொலை செய்தார்கள். இது வந்து பயங்கரமாக நடந்து கொண்டிருக்கின்றது. இப்போ இதையொட்டி தான் சிஏஏ என்னன்னா அந்த லிஸ்ட்ல வந்து இவர்களை வந்து பட்டியலில் சேர்க்கிறான், பஜ்ரங்கதள் அமைப்பை சேர்க்கிறான். ஆனால் நீங்கள் பாருங்க, இந்த லிஸ்ட் வந்ததுக்கு அப்புறம் இந்த நொடி வரையிலும் நீங்கள் 2018க்கு பிறகு 19, 20, 22க்கு பிறகு மிகப்பெரிய அளவில் முஸ்லீம் மக்கள் இந்த மாட்டிறைச்சியினுடைய பெயரில் கொல்லப்படுவது பெருமளவு தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. ஏன்னா மோடி தலையிடுகிறார், வேற வழி இல்லை. அமித்ஷா தலையிட்டு தான் ஆகணும். ஆர்எஸ்எஸ் நடுங்கிருச்சு, வேற வழி இல்லை. எப்பா பஜ்ரங்கு தள தடை செஞ்சோம்னா ஆர்எஸ்எஸ்காரன் சிக்கிடுவான். ஆர்எஸ்எஸ்க்கும் அவ்வளோதான். ஏன்னா ஆர்எஸ்எஸ் உங்களுக்கு தெரியும், உலகம் முழுவதும் பல்வேறு கிளைகளை வைத்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எங்களுக்கு எல்லா இடங்கள்லையும் கிளைகள் உண்டுன்னு சொல்லக்கூடிய ஆட்கள் ஆர்எஸ்எஸ்காரன். பஜ்ரங்கு தளை தடை செய்தால் இவங்க எல்லாருமே தடை செய்யப்படுவார்கள். அதனால தான் அன்னைக்கு சிஏஏ அப்படி ஒரு பட்டியலை வெளியிட்ட போது பதறி போய் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இதெல்லாம் உடனடியாக நிப்பாட்டணும்னு சொல்லி அதை கம்ப்ளீட்டாக இப்போ நீங்கள் பாருங்க, மிகப்பெரிய அளவில் மாட்டிறைச்சியின் பேரில் முஸ்லீம் மக்கள் வேட்டையாடப்படுவது இந்தியாவில் குறைந்திருக்கிறது. ஆனால் தலித்துகள் வேட்டையாடப்படுகிறார்கள். இன்னைக்கு கூட செய்தி வந்திருக்கு, ஒடிஷாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பாஜக வந்து சங்கபரிவார கும்பல் தலித் மக்களின் மீது மிகப்பெரிய தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். மாட்டிறைச்சி வைத்திருந்தார்கள் என்பதாக சொல்லி மிகப்பெரிய தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். இப்போ இன்னொரு செய்தியை நம்ம சொல்ல வேண்டியது இருக்கு. இப்போ அமெரிக்கா வந்து பஜ்ரங் தள ஏன் வந்து இவ்வளவு பெரிய அளவில் ஒரு தடை கொண்டு வரணும் அப்படிங்கிறது காரணம் இன்னொன்று வந்திருக்கு. என்ன அப்படின்னா, சமீப காலமாக கிறிஸ்தவ மிஷினரிகளை சார்ந்த இல்லை கிறிஸ்தவ திருச்சபைகளை சார்ந்த கன்னியாஸ்திரிகளின் மீதான தாக்குதல் சமீபத்தில் கூட உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும் இல்லையா? 2 கன்னியாஸ்திரிகள் இல்லையா, அவர்கள் ஏழை மக்களுக்கு உதவுவதற்காக அவங்க வந்து கொஞ்சம் பேரை கூட்டிகிட்டு ஒரு ட்ரெயினில் போகிறானுங்க. சங்கபரிவார கும்பல் எப்படி நடந்து கொண்டார்கள், உலகம் முழுவதும் மிகப்பெரிய பிரச்சனை. கடைசியில் சரண்டர் ஆயிட்டானுங்க இன்னைக்கு வரைக்கும். ஆனால் அந்த மாதிரி பிரச்சனையை உருவாக்குனவங்க மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள் என்றால் இல்லை. ஆனால் அந்த சம்பவம் எல்லாமே உலகளாவிய மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. அதனால இன்னைக்கு என்ன அப்படின்னா, பஜ்ரங்குதள் என்று சொல்லக்கூடிய அமைப்பை முழுமையாக தடை செய்ய வேண்டும் என்கிற இடத்திற்கு அமெரிக்கா நகர்ந்திருக்கிறது. உங்களுக்கு ஒரு பழைய செய்தியை நான் சொல்ல வரேன். அமெரிக்காவில் சாதி மோதல்கள் மிகப்பெரிய அளவில் இதுவரையிலும் நடந்ததில்லை, அல்லது மத ரீதியான மோதல்கள் அங்கே மிகப்பெரிய அளவில் நடந்ததில்லை. நீங்கள் கருப்பு வெள்ளை இந்த இனவெறி அங்கெல்லாம் நடந்திருக்கு, நமக்கெல்லாம் தெரியும். மூச்சு முட்டுகிறதே என்று சொல்லிக்கொண்டு ஒரு கருப்பினத்தை சார்ந்த ஒரு மனிதன் இறந்து போனதும், பிறகு பங்கருக்குள்ளே போய் ட்ரம்ப் ஒளிஞ்சதெல்லாம் நமக்கு தெரியும். நமக்கு அதெல்லாம் நிறைய நடந்திருக்கு. ஆனால் இப்போது ஆர்எஸ்எஸ் வந்து ஓரளவுக்கு அமெரிக்காவில் வலுவாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய தொடர்ச்சியாக என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இந்தியா பாகிஸ்தான் மாதிரியான கிரிக்கெட் போட்டிகள் நடக்கக்கூடிய நேரத்தில் அங்கே ஒரு மிகப்பெரிய அளவில் பிரச்சனையை உருவாக்கக்கூடிய வேலையை RSS அங்கே தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. அப்போ மத ரீதியான மோதல்கள் அமெரிக்காவிற்கு வருகிறது. இது தொடர்பாக அமெரிக்காவுடைய பாராளுமன்றத்தில் ஒரு மிகப்பெரிய விவாதம் நடக்குது. RSS என்று சொல்லக்கூடிய அமைப்பை உடனடியாக தடை செய்யணும், ஏன்னா இந்த மாதிரியான மத ரீதியான மோதல்கள் உருவாவதற்கு இவனுங்க தான் காரணமாக இருக்கிறானுங்க, இவங்களுடைய வேலையே இதுதான் அப்படிங்கிற மிகப்பெரிய குரல்கள் வலுவாக அமெரிக்க பாராளுமன்றத்தில் ஒலிக்க துவங்கி இருக்கிறது. அப்போ எல்லாத்தையும் கூட்டி சேர்த்து பாருங்க, பஜ்ரங் தள் என்று சொல்லக்கூடிய அமைப்பிற்கு தடை, அது தடை வரும் பட்சத்தில் இந்தியாவில் இருக்கக்கூடிய பாஜகவை சார்ந்தவர்களுக்கெல்லாம் பயணம் செய்வதற்கு முடியாமல் போகும். வருஷத்துக்கு 365 நாள் இருந்ததுன்னா 366 நாளும் வெளிநாடுகள் சுற்றுவதில் மிகப்பெரிய ஒரு ஆனந்தத்தை காணக்கூடிய நம்முடைய பிரதமரின் என்ன பண்ணுவார் அப்படிங்கிறது தெரியல. ஒட்டு மொத்தமாக இடியாப்ப சிக்கலில் இவர்கள் மாட்டியிருக்கிறார்கள் அப்படிங்கிறத உண்மை. மோடி விரைவில் பிரதமர் பதவியிலிருந்து அவர் போயிடுவார், அது நமக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். இல்லாமல் இருந்தால் இந்த ஓட்சோரி என்கிற விஷயமே பாஜக ஆட்சிக்கு முடிவை கொண்டு வந்து விடும் வெகு விரைவில், அதுவும் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் போறதுக்கு முன்னாடி மோடியினுடைய ஆட்சி மட்டும் போனால் பிரச்சனை இல்லை, RSSும் பஜ்ரங் தளும் இப்படி எல்லாமே ஒட்டுமொத்தமாக இல்லாமல் ஆக்கிவிட்டு செல்லக்கூடிய ஒரு பெரும் பெருமையை மோடி பெற்று விடுவாரோ அப்படிங்கிறதா நமக்கெல்லாம் இப்போ தோணுது. அந்த இடத்தை நோக்கி நகர்த்து கொண்டிருக்கிறது எல்லா விஷயங்களும் அப்படிங்கிறதா இன்றைக்கு வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறது. கூடுதலாக ஒரே ஒரு செய்தியை சொல்லி நான் முடிச்சிடறேன். RSS என்று சொல்லக்கூடிய அமைப்பு என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க இந்தியாவில், நம்ம அதை வந்து பேசணும் இல்லையா? இப்போ மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களை நாங்கள் 100 வருஷத்தில் இவ்வளோ பண்ணியிருக்கிறாங்கன்னு ஒரு புத்தகம் ஏதாவது போட்டிருக்காங்களா? ட்ரௌசர் போட்டுட்டு சில இடங்களில் வந்து உட்கார்ந்துருப்பானுங்க, ட்ரௌசரை போட்டுகிட்டே வருவானுங்க. உதவி செய்கிறதுல என்னடா அடையாளம் இல்லையா? அதெல்லாம் தேவையில்லை. ஏதாவது ஒரு இடத்துல வந்து நிற்பானுங்க, நின்றுட்டு அந்த இடத்துல எதற்காக அவங்க வராங்கன்னு தெரியும். ஏன்னா சுதந்திர போராட்ட காலத்தில் ஹெட்கேவர் எதற்காக சிறைக்கு சென்றார் அப்படிங்கிறது தெரியும், கோல்வால்கர் எதற்காக சிறைக்கு சென்றார் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். ஏராளமான புத்தகங்கள் இருக்கிறது. இவன் ட்ரௌசரை போட்டு ஒரு இடத்துல வர்றான் அப்படின்னா அங்கே உதவி செய்வதற்காக அவன் வந்திருக்கிறானா என்றால் இன்று வரையிலும் அதற்கு ஆதாரங்கள் இல்லை இல்லை. அதைத்தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அப்போ ஒட்டுமொத்தமாக RSS என்று சொல்லக்கூடிய அமைப்பு அது உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய பஜ்ரங்க தள் ஆகட்டும், இப்போ எக்கச்சக்கம் இந்து முன்னணி இப்படி சொல்லி ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு விதமான அமைப்புகளை உருவாக்கி வச்சிருக்காங்க. இவை எல்லாமே மக்களுடைய சமத்துவத்தை குலைப்பதற்கான திட்டங்களோடு செயலாற்றி வருகிறது என்பது கடந்த காலங்களிலிருந்து இந்த நொடி வரையிலும் இருக்கக்கூடிய உண்மை. அப்போ இவற்றுக்கெல்லாம் எதிராக ஒரு முடிவு அமெரிக்காவால் எடுக்கப்படுகிறது என்கிற செய்தி இன்றைக்கு வெளிவந்திருக்கிறது. மோடியும் சங்க பரிவாரங்களும் என்ன செய்ய போகிறார்கள்? மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க.
அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.